தாம்பரம் அருகே ஓய்வு பெற்ற மென்பொறியாளரிடம் சிபிஐ டெல்லி அதிகாரி என்று கூறி இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி ரூபாய் பணத்தை ஏமாற்றிய வடமாநில இளைஞர்கள் இருவரை தாம்பரம் ஆணையரக சைபர் கிரைம் போலீசார் மகாராஷ்டிர மாநிலம் அவுரங்காபாத்தில் கைது செய்து செல்போன்கள் மற்றும் சிம் கார்டு ஆகியவற்றை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தாம்பரத்தை சேர்ந்தவர் அறுபத்தோரு வயதான சந்திரன், ஓய்வு பெற்ற மென்பொறியாளர். இவருக்கு சில நாட்களுக்கு முன்பு வாட்ஸ்அப் மூலமாக அழைப்பு ஒன்று வந்துள்ளது. அதில் பேசிய நபர் தான் டெல்லி சிபிஐ அதிகாரி என்றும் உங்கள் ஆதார் ஐடியை பயன்படுத்தி சட்டத்திற்கு புறம்பாக குற்றம் நடந்துள்ளதாகவும் உங்களை விசாரிக்க வேண்டும் என அழைத்துள்ளார். வர முடியாத சூழலில் தாங்கள் சொல்வது போல் குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரிவித்தால் அவர்களையும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்வோம், அதனால் வீடியோ காலில் சொல்படி செயல்பட வேண்டும் என்று இரண்டு வாரம் தொடர்ச்சியாக தனியாக விசாரித்துள்ளனர். கைது நடவடிக்கைகளை தவிர்க்க அவரது சான்றிதழ்களை சரிபார்க்க வேண்டியுள்ளதாக கூறி பல்வேறு வங்கிக் கணக்குகளை அனுப்பி உங்கள் வங்கிக் கணக்கில் உள்ள ரூபாய் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி ரூபாய் பணத்தை அனுப்ப வேண்டும் எனவும், இல்லையென்றால் டிஜிட்டல் முறையில் கைது செய்து விடுவோம் என மிரட்டி இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி ரூபாய் பணத்தை வாங்கி கணக்கில் பெற்று ஏமாற்றியுள்ளனர். பின்னர் குறிப்பிட்ட காலத்தில் பணம் திரும்பி வராமல் போன நிலையில் இதுகுறித்து சம்பந்தப்பட்ட நபர் தாம்பரம் சைபர் கிரைம் பிரிவில் புகார் அளிக்கப்பட்டதின் பேரில் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து ஆய்வாளர் சசிகுமார் தலைமையில் ஐந்து பேர் கொண்ட தனிப்படை அமைக்கப்பட்டு மகாராஷ்டிரா காவல்துறையின் உதவியுடன் மகாராஷ்டிராவின் அவுரங்காபாத்தில் உள்ள ஒரு விடுதியில் வைத்து மின்னணு பொறியாளர் பட்டதாரி ஸ்ரீகாந்த் சுரேஷ், டிப்ளமோ படித்த நரேஷ் கல்யாண் ஆகிய இருவரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து ஒன்பது செல்போன்கள், பதினாறு ஏடிஎம் கார்டுகள், ஏழு சிம் கார்டுகள், ஐந்து காசோலை புத்தகங்கள் மற்றும் இரண்டு ரப்பர் ஸ்டாம்புகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் போலீசாரின் விசாரணையில் இந்த இருவர் கூட்டணி நாடு முழுவதும் எட்டு இடங்களில் மோசடி செய்துள்ளது தெரிய வந்துள்ளது. மேலும் குற்றவாளிகள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களின் ஐந்து வங்கிக் கணக்குகளிலிருந்து ரூபாய் ஒன்பது புள்ளி மூன்று ஆறு லட்சம் ரூபாய் புலன் விசாரணை நிமித்தம் மூலமாக முடக்கப்பட்டு அவர்களை அவுரங்காபாத் நீதிமன்றத்தில் ஆஜர் நீதிமன்ற டிரான்சிட் வாரண்டுடன் சென்னை தாம்பரம் அழைத்து வந்து இங்குள்ள தாம்பரம் குற்றவியல் நடுவர் முன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதுபோல் போலியான நபர்கள் பணம் சேர்த்து வைத்துள்ள முதியோர், ஓய்வு பெற்று நல்ல ஓய்வு தொகை பெறுபவர்கள் அல்லது நிலம் விற்பனை செய்து பணம் வங்கியில் வைத்தவர்களை குறிவைத்து இந்த மோசடி நடைபெறுவதாக ஏற்கனவே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதற்கான சைபர் கிரைம் போலீசார் பிரத்யேக எண்கள் வழங்கப்பட்டிருந்தாலும் மோசடி நபர்களிடம் அவசர மிரட்டல் பேச்சுக்கு அஞ்சி பணத்தை இழக்கும் நிலை ஏற்படுகின்றது.
இருக்குப்பா, புரியுதுல்ல? ஆ.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.